இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்ட பூமி பூஜை. ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்காவில் மருத்துவர் சின்னையா தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் நவீன புதிய பேருந்து நிறுத்தம் கட்ட வழங்கியதை தொடர்ந்து இன்று மாலை மாவட்ட செயலாளர் அக்கீம் தலைமையில் மாவட்ட தலைவர் சந்தானதாஸ், மாவட்ட அமைப்பு தலைவர் ஜீவா, பசுமை தாயகம் மாநில துணை பொதுச் செயலாளர் கர்ணமகாராஜா, கடலாடி ஒன்றிய செயலாளர் இர்லாண்டி முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முகைதீன் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் மருத்துவர் சின்னையா வழங்கிய ரூபாய் 15 லட்சத்தில் நவீன புதிய பேருந்து நிறுத்தத்தில் சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய மின்விசிறி, குழல் விளக்கு, பொதுமக்களுக்கு சுத்தரிக்கப்பட்ட குடிநீர், பெண்களுக்கான கழிவறை ஆகியவை கட்ட பூமி பூஜை மத நல்லிணக்க விழாவாக மதகுரு துவா ஓதி பாட்டாளி சொந்தங்களின் இந்து முறைப்படி பூமி பூஜை நடத்தப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மருத்துவர் சின்னையாவின் புகழ் குறித்தும் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஜாதி மத வேறுபாடின்றி செயல்படும் கட்சி எனவும் கூட்டத்தில் பேசினார்கள். இக்கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் தொண்டி ராசிக், பசுமை தாயகம் மாவட்ட தலைவர் திருஞானம், மண்டபம் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், திருப்புல்லானி ஒன்றிய செயலாளர் மக்துல்கான், ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் பொறியாளர் ஷெரீப், சிறுபான்மை அமைப்பு செயலாளர் இப்ராஹிம், ராமநாதபுரம் நகர செயலாளர் பாலா, கீழக்கரை நகர செயலாளர் லோகநாதன், திருப்புல்லானி ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன், கடலாடி ஒன்றிய துணைத் தலைவர் முனியசாமி, மாணவர் சங்க செயலாளர் கபில்தேவ், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் ஜெயகணேஷ், கடலாடி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சகேயு பாண்டியன், மாவட்ட பொறியாளர் அணி தங்கவேல், சிறைக்குளம் கிளை செயலாளர் கிதியோன், பேய்க்குளம் கிளை செயலாளர் கருப்பையா, சேரந்தை கிளை செயலாளர் சரவணன், ஒன்றிய தொழிற்சங்க செயலாளர் சேனாங்குறிச்சி இர்லாண்டி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
நீங்களே தேர்வு செய்யுங்கள் என்று எங்களுடைய தலைவர் கூறியவுடன் அவர் முதல்வாதாக முதல் ஊராக ஏர்வாடி அவர்களை ஏர்வாடியை தேர்ந்தெடுத்தார். அது தேர்ந்தெடுத்ததற்கு மிக சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கு மிக சிறப்பாகவும் இந்த ஊர் மக்களும் இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களும் அதை வரவேற்று அந்த பேருந்து நிறுத்தத்தை கட்ட வேண்டும் என்று இந்த ஊரினுடைய ஊராட்சி மன்ற தலைவர்களும் இங்கே இருக்கக்கூடிய பகுதி ஓட்டுநர்கள் அனைவரும் இங்கு வர வேண்டும், இது ஒரு தேவையானது என்று அனைவரும் வரவேற்று செல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பேருந்து.
கட்சியின் சார்பில் எங்கள் மாநில தலைவர், எங்களது mass hero doctor Anbumani Ramadoss அவர்களுக்கு வருங்காலத்திலே வல்ல இறைவன் ஒரு நல்ல இடத்தை வழங்கி இந்த மக்களுக்கும் இந்த மக்கள் சார்ந்த அனைவருக்கும் ஒரு நல்ல சேவை செய்வதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள், துவா செய்யுங்கள் என்று கூறி.
அண்ணா கொஞ்சம் அப்படியே தள்ளி இல்லைங்க அண்ணா, அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லெஃப்ட்.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا وسلم على خير خلقه ونور سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحانك.
நாரே.
குறுக்க. அண்ணா இங்கிட்டு பாருங்க. ஆ ஆ மறைக்காதீங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி.
ம் ம் ஆமாம், குட்டையாக இருக்கிறதுக்கு தோதுவா.
குறுக்க பாயிறதுக்கு தான் வந்துருக்கிறீங்களா?
ஆ போகலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் புகழ்பெற்ற இந்த ஏர்வாடி தர்காவிலே பஸ் நிறுத்த நிழற்குடை அமைப்பதற்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மாநிலங்களவை நிதியிலிருந்து 15 லட்சம் ஒதுக்கீடு செய்துள்ளார். அந்த அடிப்படையில் இன்றைக்கி அந்த பஸ் நிறுத்த நிழற்குடை அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்றாக நேசிக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையிலே இஸ்லாமிய பெருமக்கள் மீது பெரிய அன்பையும் பெருமதிப்பையும் வைத்துள்ளார். நாங்கள் சிறுபான்மை பிரிவு சார்பில் நாங்கள் அவரிடம் கோரிக்கை வைத்தவுடனே ஒரு 15 லட்சத்தை ஒதுக்கி இந்த நிழற்குடை அமைப்பதற்கு, அது நவீனமாக அமைப்பதற்காக நீங்கள் செய்யுங்கள், இன்னும் தேவைப்பட்டால் நிதி கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலே இந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. முனைவர் ஷேக் மொய்தீன், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர்.
சொல்லு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.